ஏமா தண்ணி குடிக்காதே வேலை செஞ்சா எப்படி தெம்பு வரும்?
ம். அப்புறம் ஏன் உங்களை நிற்க வச்சுட்டு உங்களுக்கு வேறு கஷ்டம், எனக்கு நிற்கிறதால
எங்கம்மா உன் சின்ன மம்டிய
இதா இருக்குமா.
எங்க?
சின்ன அப்படி இது பாருங்க, கட்டில் வச்சு கட்டுருக்கு வந்து எடு வந்து வா.
ஆ
அது கட்டி கட்டி
பாரு. ம்.
பாத்துக்கிட்டியா?
ஆ எடு.
ஐயா நான் மம்டி எடுத்துட்டு போயிடுவேனா?
நீ எடுத்துட்டு போய் வச்சுட்டு வெட்டானா நான்.
ஆ
நீ வெட்டாமா, நீ வெட்டினா நான் இதால் வெட்டுறேன்.
இதோ கிடக்கிற மம்தியெல்லாம் ஆட்ட போயிடலாம்.
சரி இருந்தா போதும் விடு, அப்புறம் கட்டிக்கலாம்.
ஏன் அந்த மம்டி உனக்கு வேணுமாடா?
ம்.
அவங்க வாய்க்கா தண்ணி கட்டாத சொல்லிக்கு வா மரத்தை இப்போ போகிறது இங்கே போட்டு அங்கே போட்டு.
வீடு கொடுதான்.
ஏன் அந்த மம்டி வேணுமா? அம்மா ஒரு இதா எடுத்து வச்சுக்கிட்டு நீனு
போக எடுத்துட்டு போவாங்க. நாளைக்கு வர மாட்டோம் மதி.
ஏன் நாளைக்கு வரமாட்டா?
நாளைக்கு அங்கே கொத்து கொத்து போகிறோம்.
என்ன அது எப்படி குறைய போட்டுட்டு நீ போயிடுவியா?
ஐயா காஞ்சிரும் மதி, வா அப்புறம் வந்து கொத்துறோம்
ஆஹா ஆஹா, ஐயோ நானா மம்டி எல்லாம் கொடுக்க மாட்டேன்.
மதி.
நீ என்னதான் மதி அப்படின்னு சொன்னாலும் நான் விட மாட்டேன்.
ஒரு நாளைக்கு மதி. என் சம்மந்தி என் சம்ம என் சம்மந்திக்கு
ஆஹா ஆஹா, அது எப்படி குறைய போட்டுட்டு நீ போவியாமா? வேணாமா, கம்முன்னு இருமா. சும்மா நீ முடிச்சு கொடுத்துட்டு போ. இருக்க இருக்க பில்லு தான் அதிகமாகும் தெரியுமா?
அப்போ நான் வர மாட்டேன், இது ரெண்டும் வரும்.
அப்புறம் நீ எங்க போற?
என் சம்மந்தி கோழி போகிறேன்.
சம்மந்தி கொல்லிக்கா?
ஆ
அப்ப மோவிட்டு கொல்லி
ஆ மவுட்டு கொல்லி அப்புறம் இப்போ
என்ன அப்புறம்?
அங்கே ஒரு நாளைக்கு இங்கே ஒரு நாளைக்கு வரேன்.
அப்படிலாம் இல்லம்மா. என்னம்மா அப்புறம் அந்த மாதிரி பண்ணிட்டு நிக்கிற? இது யாரு ரஞ்சிதா அம்மா சொன்னதா?
ஆ.
இது ரஞ்சிதா அம்மா போனை போட்டு தான் இருக்கு. போனை எடுக்க மாட்டேங்குது. எங்க போய் வாத்த வச்சுட்டு உட்காந்துருக்காங்கன்னு தெரியல.